குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
அந்த மாதிரி அம்மோனியா கேஸ் கொஞ்சம் கிடந்திருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல சின்ன லீக் ஆகி தண்ணிக்குள்ள வந்திருக்கு.
திடீரென வெளியேறிய அம்மோனியா, கொத்து கொத்தாக மயங்கிய மக்கள், செத்து கரை ஒதுங்கிய மீன்கள், அதிரடி உத்தரவிட்ட தமிழ்நாடு அரசு. எண்ணூரில் என்ன நடந்தது? சென்னை எண்ணூர் அருகே பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ளது கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் தனியார் உர தொழிற்சாலை மற்றும் அம்மோனியா சேமிப்பு தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலைக்கு கடற்கரையிலிருந்து 2 முதல் 3 கிலோமீட்டர் தொலைவில் கப்பல்களிலிருந்து திரவ அம்மோனியா கடலுக்கடியில் பதிக்கப்பட்ட குழாய் மூலமாக கொண்டு வரப்படுகிறது. அந்த குழாயில் டிசம்பர் 26ஆம் தேதி இரவு 11:30 மணியளவில் கடலுக்கு நடுவில் திடீரென உடைப்பு ஏற்பட்டு அம்மோனியா வாயு கசிய ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தனியார் உர தொழிற்சாலைக்கு அருகே அமைந்துள்ள சின்னக்குப்பம், பெரியகுப்பம், நேதாஜி நகர், பர்மா நகர் ஆகிய பகுதிகளில் கடுமையான நெடி ஏற்பட்டு அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு மூச்சு திணறலோடு மயக்கமும் ஏற்பட்டது. வாயு கசிவால் அப்பகுதியைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மேலும் அந்த பகுதிக்கு உட்பட்ட கடற்கரையில் மீன்களும் செத்து கரை ஒதுங்கின. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அம்மோனியா கசிவினால் பாதிக்கப்பட்ட மக்களை மாநகர பேருந்துகள், அவசர ஊர்திகள் மூலம் அவசர அவசரமாக அதிகாலையில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கசிவு ஏற்பட்ட பகுதியிலிருந்த வாகனத்தின் மேலேறிய போலீசார் ஒருவர் கள நிலவரத்தை மக்களுக்கு எடுத்து கூறி, யாரும் பயப்பட வேண்டாம், கசிவு கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என பகுதிவாசிகளிடம் அச்சத்தை போக்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து வாயு கசிவு தொடர்பாக அறிக்கை வெளியிட்டு விளக்கமளித்த தனியார் உர தொழிற்சாலை நிறுவனம் டிசம்பர் 26ஆம் தேதி இரவு 11:30 மணி அளவில் அமோனியா இறக்கும் சப்ளை பைப்லைனில் கசிவு ஏற்பட்டது. தற்போது அமோனியா கசிவு கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. தற்போது அனைவரும் பாதுகாப்பாக உள்ளனர். அமோனியா அமைப்பு வசதியை தனிமைப்படுத்தி குறுகிய காலத்தில் நிலைமையை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம் என தெரிவித்தது. இந்த நிலையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் எண்ணூரில் ரசாயன ஆலையில் அமோனியா கசிவு ஏற்பட்ட காரணமான பைப்லைனில் உடைப்பு சரி செய்யும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. ஆலை வாசலில் காற்றில் 400 மைக்ரோகிராம் ஆக இருக்க வேண்டிய அமோனியா 2900 மைக்ரோகிராமாகவும் கடலில் 5 மில்லிகிராமாக இருக்க வேண்டிய அம்மோனியா 49 மில்லிகிராமாக இருப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது என கசிவின் தீவிரத்தை விளக்கியுள்ளது. இந்த விபத்தின் மூலம் கடலில் 50 மடங்கும் காற்றில் 10 மடங்கு அமோனியா அதிகரித்துள்ளதால் இனி வரும் காலம் கடல்சார் வாரியத்தின் ஒப்புதலுக்கு பிறகே அமோனியா வாயு குழாயை இயக்க வேண்டும் என மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கட்டுப்பாடு பிறப்பித்துள்ளது. தொடர்ந்து கசிவு ஏற்பட்ட குழாயை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய ஆலை நிர்வாகத்துக்கு காலக்கெடு விடுத்தது. இதற்கிடையில் ஆலை நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் தனியார் உர தொழிற்சாலையின் முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஆலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி அதிகாலையிலிருந்து போராடினர். அதனைத் தொடர்ந்து தனியார் உர தொழிற்சாலையை தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. தொழிற்சாலையில் நடைபெறும் பணிகள் அனைத்தும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கவும், ஆய்வு குழாயில் தொழிற்சாலையில் ஆய்வு செய்த பிறகு தாக்கல் செய்யப்படும் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசு தெரிவித்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வாயு கசிவினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் பொதுமக்களை ஸ்டான்லி மருத்துவமனையில் சந்தித்து அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நலம் விசாரித்தார். அதனைத் தொடர்ந்து சிகிச்சையில் இருக்கும் அனைவரும் நலமுடன் உள்ளதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை எண்ணூரில் இரவில் திடீரென அமோனியா கசிவு ஏற்பட்டு மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மா. சுப்பிரமணியன், இரவு தொழிற்சாலையிலிருந்து கேஸ் கசிவினால் பாதிக்கப்பட்டவர்கள் 16 ஆம்புலன்ஸ் மூலம் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் 6 பேர் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களை நேரடியாக சந்தித்து சிகிச்சை பற்றி கேட்டறிந்தேன். எல்லோரும் நலமுடன் இருக்கிறார்கள். அதேபோல தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தேன். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் மருத்துவ முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. 36 பேர் தனியார் மருத்துவமனையிலும் 6 பேர் ஸ்டான்லி மருத்துவமனையிலும் நலமுடன் உள்ளனர். தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களின் மருத்துவ செலவை அரசே ஏற்கும் என கூறினார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.